வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Aanmeegatamizha சேனலின் ponniyin selvan தொடரின் அத்தியாயம் 2. சுந்தர சோழன் தஞ்சையில் சிம்மாசனத்தை ஏறிய பிறகு திருக்கோவிலூரின் அதிகாரி மலையமானின் மகளான வானவன் மாதேவியை திருமணம் செய்கிறார். அவர்களுக்கு பிறந்தவர்கள்தான் ஆதித்த கரிகாலன், வீரமும் வாணியத்தும் நிறைந்த இளவரசர். இளைய பிராட்டி குந்தவை, அறிவும் அரசியலும் கலந்த நிபுணை. அருள்மொழிவர்மன் வருங்காலத்தில் ராஜராஜ சோழன் என போற்றப்படவிருப்பவர். சுந்தர சோழனின் ஆட்சியில் நடந்தது ஒரு பெரிய பாண்டிய யுத்தம். வீரபாண்டியன் தனது பக்கத்தில் இலங்கை மன்னன் மகிந்தனை கூட்டிக் கொண்டு வந்திருந்தார். ஆனாலும் போரில் சோழர்கள் வெற்றி பெற்றனர். வீரபாண்டியன் ஓடி ஒரு குகையில் மறைந்து வாழ்ந்து வந்தார். இலங்கை அரசர்கள்தான் பாண்டியர்களுக்கு தொடர்ந்து உதவி செய்து வருகிறார்கள் என உணர்ந்த சுந்தர சோழன் தனக்கு தீராத விசுவாசத்தை வைத்திருந்த கொடும்பாளூர் வம்சத்தை சேர்ந்த இளவரசர் பராந்தகன் சிறிய வேளாளனை ஒரு பெரிய படையுடன் இலங்கைக்கு அனுப்பினார். ஆனால் சோழப்படைகள் ஒரே நேரத்தில் இலங்கையில் சேராததால் இதுவே அவருக்கு பின்னடைவானது. இந்த இடைவெளியை திறம்பட பயன்படுத்திய இலங்கை மன்னன் மகிந்தன் பராந்தகன் சிறிய வேளாளனை கொன்றுவிட்டான். இந்த செய்தியை கேட்ட வீரபாண்டியன் தன் மரணமான தோழருக்கு பழிவாங்க சோழர்களை எதிர்த்து போருக்கு வந்தார். இப்போது சோழ படைக்கு தலைமையேற்றது ஆதித்த கரிகாலன். இந்த தடவையும் வீரபாண்டியன் தோல்வியுற்றார். ஒரு குடிசையில் மறைந்து வாழ்ந்து வந்தார். ஆனால் இந்த முறை சோழர் படை அவ்விடத்தை சுற்றி வளைத்து விட்டது. அந்த குடிசையில் நுழைந்த ஆதித்த கரிகாலன் எதிர்பாராத ஒரு முகத்தை காண்கிறார். அவள்தான் நந்தினி. அந்த கணம், அந்த பார்வை ஒரு வீரனின் மனதை பிளந்த ஒரு பழைய காதல். யார் இந்த நந்தினி? ஏன் ஆதித்த கரிகாலன் அவளை பார்த்ததுமே அதிர்ச்சியுடன் நின்றார்? பழைய கதையை துளி துளியாக தெரிந்தவர்கள் கூட இந்த மர்மமான பெண்ணை தெளிவாக புரிந்து கொள்ள முடியவில்லை.
ஒரு நாள் ஆழ்வார்க்கடியான் நம்பி அவருடைய தந்தை ஆற்றங்கரையில் கிடந்த ஒரு அனாதை பெண் குழந்தையை எடுத்து வளர்த்தார் என்றும் அவளுக்கு நந்தினி என பெயர் வைத்தார் என்றும் கூறியுள்ளார். நந்தினி செம்பியன் மாதேவியின் நெருங்கியவளாக இருந்ததால் அரண்மனையில் உள்ள 3 குழந்தைகளுடன் ஆதித்த கரிகாலன், குந்தவை, அருள்மொழி எல்லோரோடும் இணைந்து விளையாடி வளர்ந்தாள். இந்த நட்பில் தொடங்கி ஆதித்த கரிகாலனுக்கும் நந்தினிக்கும் இடையே பசுமை நிறைந்த ஒரு இளமை காதலாக உருவாகியது. ஆனால் இதை உணர்ந்த செம்பியன் மாதேவி சமூக விதிகளை முன்னிலைப்படுத்தி நந்தினியை பாண்டிய நாட்டிற்கு அனுப்பிவிட்டாள். இப்போது கரிகாலன் போரிலும் அரசியல் கலவரங்களிலும் மூழ்கியதால் நந்தினியை தேட முடியவில்லை. ஆனால் இப்போது ஒரு சிறிய குடிசையில் வீரபாண்டியனை பாதுகாத்துக் கொண்டிருந்த பெண் நந்தினி. அவளை கண்டதும் கரிகாலன் அந்த நிமிடமே காற்றை இழந்தவனைப் போல் நின்றார். நந்தினி தனது தந்தையான வீரபாண்டியனின் உயிரை காக்க கரிகாலனை வேண்டிக் கொள்கிறாள். ஆனால் அந்த கணத்தில் கரிகாலனின் கோபம் அவனது காதலையும் வெறுப்பும் கலந்து வீரபாண்டியனின் தலையை வெட்டி விடுகின்றான். அந்த நாளிலிருந்து நந்தினி என்ற பெயர் ஒரு அழகும் சதியும் அந்தமும் கலந்த பெயராக மாறியது. தனது தந்தையின் கொலைக்கு பழிவாங்க நந்தினி சோழ சாம்ராஜ்யத்தின் முதுகெலும்பை முறியடிக்க திட்டமிடுகிறாள். அதற்காக அரசருக்கு அடுத்த அதிகாரியாக இருந்த 60 வயதை கடந்த பழுவூர் பெரிய பழுவேட்டரையரை தன் அழகால் மயக்கி அவரின் ஆசை நாயகியாக மாறினாள். அவரிடம் சொல்கிறாள், நாம் நேரடியாக ஆட்சி செய்ய வேண்டாம், மறைமுகமாக சில காய்களை நகர்த்துவோம் என்று. அவரும் நந்தினியின் வார்த்தைகளை மட்டும்தான் கேட்கிறார். அரியணைக்கு ஆசையில்லாத மதுராந்தகனை அரியணைக்கு ஆசைப்பட வைக்க சிறிய பழுவேட்டரையரின் மகளை மதுராந்தகருக்கு திருமணம் செய்து வைக்கிறார்கள். இந்நிலையில் சுந்தர சோழன் 3 வருடங்களாக நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்கிறார். இந்த சக்தி வாய்ந்த கால இடைவெளி நந்தினியின் சதித்திட்டங்களுக்கு முயன்ற நேரமாக மாறுகிறது. அடுத்து என்ன நடக்கப் போகிறது? நந்தினியின் சதியை உணர்வார்களா சோழர்கள்? அவளின் நேசம் உண்மையா பழிவாங்கலா? இதற்கெல்லாம் பதில் தேடி அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்க. Aanmeegatamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வரலாற்று பயணத்தில் தொடர்ந்து இணையுங்கள்.